திருமண நிகழ்ச்சியின் போது துணை முதல்வர் உதயநிதியிடமிருந்து தாலியை வாங்கிய மணமகனின் தாயார் தானே தனது மருமகளுக்கு தாலி கட்ட முயன்றதால் அங்கு சிரிப்பலை எழுந்தது. சிரித்துக் கொண்டே உதயநிதி எச்சரித்ததும் தாலியை அப்பெண் தனது மகனிடம் கொடுத்தார். இந்த சம்பவத்தால் அங்கு எழுந்த சிரிப்பலை ஓயவே நீண்ட நேரமானது.
மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களின் தலைமையில் நாற்பத்தெட்டு இணையர்களுக்கான திருமண விழா சிறப்பாக அரங்கேறிக் கொண்டிருக்கிறது. தற்போது மேடையில் மணமக்கள் சூரியகுமார் குணவதி அவர்கள் இருக்கிறார்கள்.
பெண் விடுதலைக்கு அடிப்படை பொருளாதார சுதந்திரம் என்றால் அதற்கான அடித்தளம் பெண்கள் பெறுகின்ற கல்வி என்று துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், உயர்கல்வி சேரும் மாணவிகளுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் வழங்கும் வகையில் புதுமை பெண் திட்டத்தை நம் முதலமைச்சர் இரண்டு ஆண்டுகளுக்கு முன் தொடங்கி வைத்ததாகவும், இத்திட்டத்தின் சாதனையாக தமிழ்நாட்டில் உயர்கல்வி சேர்ந்திடும் மாணவிகளின் எண்ணிக்கை ஏழு சதவீதம் அளவிற்கு உயர்ந்துள்ளதில் மகிழ்ச்சியும் பெருமிதமும் கொள்வதாகவும் குறிப்பிட்டுள்ளார். இந்திய ஒன்றியத்திற்கே வழிகாட்டும் வகையில் உயர்கல்வியில் புதுமை பெண் திட்டம் செய்து வரும் கல்வி புரட்சி வெல்லட்டும் என்றும் உதயநிதி ஸ்டாலின் தெரிவித்துள்ளார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.